சில பேர் இறைவனுடைய இன்பத்தை என்னால் ஏன் அனுபவிக்க முடியவில்லை, இறைவன் இருக்கிறான் என்பதை என்னால் ஏன் ஒத்துக்கொள்ள முடியவில்லை, இறைவனை ஏன் என்னால் பார்க்க முடியல என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள் இல்லையா? இப்போ ஜீவன் முத்தர் இன்பத்தை அனுபவிக்கிறார். இந்த உலக இன்பத்தை இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இறைவனுடைய திருவடி இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னா அது மற்றவர்களுக்கு ஏன் வெளிப்படவில்லை என்று கேள்வி கேட்டான் ஒருத்தன். அதற்கான விடையாகத்தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அழகான உதாரணம் சொல்கின்றார். இப்போ இந்த கோட்டான் என்ற ஒரு பறவை இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் உலூகம்னு பேர். ஆந்தை, கோட்டான் இதெல்லாம் இரவு உலாவிகள். இதெல்லாம் ரஜினியர்கள்னு பேர் உங்களுக்கெல்லாம். நைட்டில் தான் அவங்கெல்லாம் உலாவுவாங்க. அசுரன்லாம் அப்படி தான் பண்ணுவான். அதனால் ரஜினின்னு பேர் அவனுக்கு, அசுரனுக்கு. இந்த இரவுலாவிகள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கடவுள் என்ன பண்ணியிருக்கார், நைட்டில் கண்ணு தெரிகிற மாதிரி அதர்களுக்கு அமைப்பு பண்ணியிருக்கார். நம்ம பகலில் என்ன பண்ணுவோம், நடமாடுவோம். இப்போ இருட்டில் நமக்கு இருட்டில் இருட்டாக இருக்கும்போது நம்ம கண்ணு தெரியலை, வெளிச்சம் தேவையாக இருக்குது. அதே மாதிரி இந்த இரவுலாவிகளாகிய ஆந்தை, கோட்டான் முதலியவைக்கெல்லாம் பகல் இருட்டு போல இருக்கும். பகலில் அதுங்களுக்கு கண்ணு தெரியாது. இப்போ அதுக்கு கண்ணில் குற்றம் இல்லை, அது பகலில் அதுக்கு ஒன்றும் தெரியாது. அப்படி ஒரு அமைப்பு கடவுள் கொடுத்துருக்காரு அதுக்கு. நான் இருட்டில் தான் எலி முதலான எலி, பாம்பு முதலான ஜந்துக்கள்லாம் நடமாடும். அவற்றை பிடித்து உண்பதற்கேற்ப ஒரு தகவமைப்பு கடவுள் அதுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. அதனால் பகல் முழுக்க நம்மளை மாதிரி நம்ம இரவுல முழுக்க எப்படி படுத்து தூங்குறோம், ரெஸ்ட் எடுக்கிறோமோ, வேலை செய்ய முடியாதுங்கிறதுனால அதுபோல் அது பகல் முழுக்க உட்காந்து கிடந்துட்டு இரவுல ஆறு மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு பொழுது விடிகிறது மாதிரின்னு கணக்கு வச்சுக்க வேண்டியதுதான். இருட்டாக இருட்டாக அவங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் அவங்களுடைய தன்மை. இந்த ஓமையை எடுத்துக்கொள்கிறார் நம்முடைய உமாபதி சிவம். இது உபனிஷத்தில் கூட இந்த கருத்து இருக்குது. இதை தான் நம்ம மையப்படுத்தி நம்முடைய மெய்கண்ட தேவநாயனாரும் இந்த வெண்பாவை கொடுத்திருக்கிறார். அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே காணார்க்கு இருக்கண்ணே பாசத்தார்க்கு ஈசன் அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகல் அலர்த்தும் தாமரை போல் நேசத்தின் தன்னுணர்ந்தார் நேர்னு பாட்டு. இப்போ சூரியன் எதுக்கு இருந்தாலும் கண்ணு தெரியாதவனுக்கு சூரியன் இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? இதைத்தான் இப்போ கண்ணு தெரியாதவனு நம்ம நேரடியாக சொல்லுகின்றார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார். அருக்கன், அருக்கன்னா சூரியன் அர்த்தம். இதுதான் அப்பர் சுவாமிகள் அருக்கன் பாதமும் வணங்குவர் அந்தியில் அருக்கன் ஆனவன் அறநூறு அல்லனோ அப்படின்னு கேட்டாங்க. அர்க்காய சிரசே நம அப்படின்லாம் சூரிய பூசையில் பூசை பண்ணுறோம் பாருங்க. அருக்கன்னா சூரியன் அர்த்தம். இந்த அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே, அல் நாளும் இருட்டு தான், இருள் நாளும் இருட்டு தான், இருட்டு இருட்டு தான். காணார்க்கு இவனுக்கு கண்ணு தெரியலன்னு வச்சுங்க, எதுக்கு சூரியன் இருந்து தான் என்ன பயன் இருக்கு? அதே தான் உமாபதி சிவாச்சாரியர் திருவருட்பயன் எடுத்தார் அறியும் நெறியில. ஊமன் கண் போல ஒளியும் மிக இருளே யாமன் கண் காணாதவை. ஊமன் என்கின்றது சொல்லு இந்த கோட்டான், உலூகம் அதை குறிக்குது. கூகைன்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. திருவள்ளுவர் கூட எடுக்கிறார், பகல் வெல்லும் கூகையை காக் காகம் இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. காகத்தை விட கோட்டான் ரொம்ப வலிமையான பறவை, வேட்டையாடக்கூடிய பறவை. காகத்திற்கு வேட்டையாடும் தன்மை கிடையாது. அது அனைத்துண்ணி துப்புரவு, அது ஸ்கேவெஞ்சர், அது எல்லாத்தையும் சாப்பிடும், அது மிச்சம் போட்டதெல்லாம் திங்கும். ஆனால் இந்த மாதிரியான கோட்டான் ஆந்தைகள்லாம் முதல் நிலையில் இருக்கிற வேட்டையாடக்கூடிய குணமுடையது. அப்பேற்பட்ட வலிமையுடைய பறவை கூட காக்கா ஜெயிச்சிடும் பகலாக இருந்தால். ஏன்னா அது காலமறிதல் இடரறிதெல்லாம் சொன்னார். அப்படி பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. அப்போ இந்த கூகைனா அந்த கோட்டான் அதை சொல்லுகிறார், ஊமன் கண் போல ஒளியும் மிக இருளே அப்படின்னார். இந்த உபனிஷத்தில் ஒரு அழகான ஸ்லோகம் இதுக்கு எடுத்து காமிச்சிருக்கோம். அடியன் நியாயக்களஞ்சியம்னு ஒரு புத்தகம் வாசித்தேன். அந்த புத்தகத்தில் இந்த நியாயத்தை எடுத்து காண்பிச்சிருந்தாங்க. உலூகஸ்ய யதா அந்தர்ஹார பிரதீயத்தே ஸ்வப்பிரகாசே பரானந்தே தமோ மூடஸ்த ஜாயத்தே அப்படின்னு இருக்கு அதில். அதாவது உலூகஸ்ய, உலூகம்னா இப்போ சொன்னேன், உலூகம்ங்கிறது கோட்டான். உலூகஸ்ய யதா அந்தர்ஹார, அது எப்பொழுதுமே இருட்டாத்தான் பார்க்கும். எதை? பிரதீயத்தே சொப்பிரகாசே, சொப்பிரகாசம் சுயம் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனை கூட இந்த உலூகம் அது இருட்டாத்தான் பார்க்கும். ஏ அதே மாதிரி தான் இந்த பரமானந்தே தமோ மூடஸ்த, தமோ குணமும் மூட குணமும் உடையவர்களாகியவர்களுக்கு பரமானந்தம் வெளிப்படுவது இல்லை என்று அந்த உபனிஷத் பேசுகிறதாக இந்த நியாயக்களஞ்சியம்ங்கிற நூல் அதை எடுத்து காமிச்சிருந்தாங்க. அதை எடுத்து இங்கே அடியே ஆட் பண்ணியிருக்கேன். இதே கருத்து தான் நமக்கு திருவருட்பயனில் எடுத்து காமிச்சிருக்காங்க. ஓமன் கண் போல ஒளியும் மிக இருளே யாமன் கண் காணாதவை என்று சொன்னார். இதை மெய்கண்ட தேவநாயனார் அருக்கண் நேர் நிற்பினும் அல் இருளே காணார்க்கு. எனக்கு கண்ணில் குற்றம் இருந்தால் அது பேரொளி வந்து நின்னாதான் எனக்கு என்ன தெரிய போகுது, ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு தான் உதாரணம் நம்ம எப்பொழுதுமே ஞானசம்பந்த பெருமான் என்னை இது செய்தவரான் இவன் அன்றே என்று காட்டினார் அவங்க அப்பா கிட்டேயே. எச்சில் மயங்கிட உமக்குது இட்டாரை காட்டு என்று கேட்ட பொழுது அவர் தந்தையாரிடத்தே இவர் தான் சிவபெருமான் தான் வந்து எனக்கு இந்த பாலை கொடுத்தார் என்று சொல்லுகின்றார் அடையாளத்தினால. ஆனால் அவங்க அப்பாவுக்கு தரிசனமாகவில்லை சுவாமி. இதே பிறகு திருவாய்மூரில் அப்பர் சுவாமிகளும் ஞானசம்பந்த பெருமானாரும் தரிசிக்கும் பொழுது அப்பர் சுவாமிகள் சுவாமியை காணாது நின்று கொண்டிருக்கிறார். திறக்கப்பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தாரும் முன்னின்றார் மறைக்க வல்லரோ வாய்மூர் அடிகளார் புரைக்கோள் செஞ்சடையார் இவர் பித்தரே என்னார் அப்பர் சுவாமி. அப்போ ஞானசம்பந்தர் வந்துட்டார், இனி சாமியால் காட்சி கொடுக்காம இருக்க முடியுமா என்று சொன்ன மாத்திரத்திலே சிவபெருமான் காட்சி கொடுக்க அங்கு தளிரில வளரொளி உமைபாட என்று எடுத்து ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடி காட்ட அப்பர் சுவாமிகள் பாட அடியார் பரவக்கண்டேன் என்று தாண்டகம் பாடி சுவாமி தரிசிச்சார்னு சரித்திரம். அப்போது ஒருவருக்கு கருவி குறைபாடு இருக்கு, ஞானக்கண் இல்லை, அதனாலே தெரியலை. இன்னொருத்தருக்கு ஞானக்கண் இருக்கு, அதனால தெரிகிறது. அதனால இறைவனுடைய திருவடி ஜீவன் முக்தருக்கு வெளிப்படுகிறதே, கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏன் வெளிப்படலைன்னா அதுக்கு இதுதான் காரணம் என்று சொல்லுகின்றார். ஏன் அவர்களுக்கு வெளிப்படுதுன்னா, இறைவன் தன் அருளாகிய கருவியினாலே அவர்களுக்கு தன்னை காட்டுவான். அதுதான் அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும். தன்னுடைய அருளால், அருள் கண்ணாலேயே நீக்கும். இது எப்படி பகலர்த்தும் தாமரை போல், தாமரைப்பூவினுடைய அந்த முதிர்ச்சி இருந்ததுன்னா சூரியனுடைய கதிர்கள் பட்ட உடனே அது எப்படி பூக்குதோ அதே மாதிரிங்கிறார். பகல் அலர்த்தும் தாமரை போல் நேசத்தின் தன்னுணர்ந்தார் நேர். நேசம் என்பது அன்பு, உயிரையும் குறிக்குது. ஞான ஞேய ஞாதிருமம் இந்த இடத்துல அன்பை குறிக்குது, சிவபெருமானை குறிக்குது. ஞேயம் நேசம் அப்படிங்கிறோம். இப்போ நேசத்தின் தன்னுணர்ந்தார் அன்பினாலே, அதான் அயரா அன்பின் அப்படின்னா பக்தியினாலே அன்பினாலே இறைவனை யார் ஏகனாக இறைவனை நிற்கிறார்களோ அவர்களுடைய மிச்ச சொச்சமாக இருக்கக்கூடிய அந்த பிரார்த்த தேகத்துடைய தாக்கத்தையும் அவர் நீக்கி தன்னையே காட்டி கொண்டிருப்பார். அதனாலே அவர்கள் இறைவனை அனுபவிக்கிறார்கள். ஆனால் சகலர்களாக நம்மளை போல இருக்கிறவங்களுக்கு இறைவன், நாம் இறைவனை நோக்கி இன்னும் படி அடியெடுத்த வைக்கல, ஏகனாக இறைவன் இருக்காத பொழுது பக்கத்தில் சுவாமி நின்னா கூட நம்மளால் அனுபவிக்க இயலாது. அதனால இங்கே நம்மகிட்ட தான் குறைபாடு. ஜீவன் முக்தர் அனுபவிக்கிறாங்கன்னா அவர்கிட்ட நிறைய இருக்கிறது, நம்மகிட்ட குறை இருக்கிறது என்பதை இந்த பாடலை விளக்குகின்றார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார். அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே என்கின்ற பாட்டு. இந்த பாட்டில் விளங்குச்சா?